பிள்ளைங்கள வச்சுருக்க, அதுங்க நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியா? சித்து, எனக்கு உன் புருஷன் மேலே மட்டும் கண்ணில் இல்லை, உன் மேலே ஒரு கண்ணு. தூ, எனக்கு ஊரில் இருக்கிற புருஷங்களை பார்த்தா ஊருக்கா மாதிரி தெரியுது, ஆனால் தொட்டுக்க ஏன் அவளும் விட மாட்டேன்றா. ஐயையோ ஐயையோ ஆண்டவா. ஹாய் கார்த்திக். சரியா? ஏம்மா சூசை மேரி, நீ வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்துக்க வேண்டாமா? ரெண்டு பிள்ளைங்க வச்சிருக்க, புருஷன் நல்ல குடும்பத்தில் வந்திருந்தேன்னா நீ நல்லபடியாக நடந்திருக்கணுமா இல்லையா? நீ தானே உன் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கணும், எடுத்துக்காட்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணலாமா? நீ தள்ளு வண்டியில் கஞ்சா வித்தியாம்ல சென்னையில். ஐயோ என்னம்மா நீனு இந்த மாதிரி வியாபாரம்லாம் பார்த்துருக்க? நான் ஃபோட்டோ காமிச்ச உடனே பெயர் சொன்னாலே போதும் தரம் எளிதில் விளங்கும் அப்படின்றாங்க. ஓ, அதுக்கு தான் நீ வந்து போட்டியாக வந்து இதில் யூடியூப்பில் உட்காந்து வியாபாரம் பார்க்கலான்னு வந்துட்டியாக்கும் நீனு. நீ போய் ரவுடி பேபி சூர்யாவை பற்றி பேசலாமா? சொல்லு பார்ப்போம். ரவுடி பேபி சூர்யா உன்னைய மாதிரி எவ்வளோ எதிரிங்க இருந்தாங்க ரவுடி பேபி சூர்யாவுக்கு. அவள் வந்து யாரையுமே அவள் செருப்பு எடுத்து காமிச்சதே கிடையாது. நீ என்னைய செருப்பு எடுத்து காமிச்சு அடிப்பண்டி வாடி அடிப்பண்டி அப்படின்ற, எங்கள் அப்பாவை பற்றி பேசுகிற. ஏண்டி நாதாரி, ஏன் நாங்கள் தான் கவர்மெண்ட்டுக்கு வந்து லேண்டே கொடுத்தோம். Tiruppur sorry Erode bus stand எங்கள் தாத்தாவோட சொத்து, சரியா? புரியுதா? எங்கள் தாத்தாவோட சொத்து, அதில் தான் நீங்கள் நல்லா உட்காந்து மங்களம் பாடிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் கவர்மெண்ட்டில் கேஸு போய்கிட்டு இருக்குது. நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டியை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், பஸ் ஸ்டாண்டை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் கேட்டுக்கோம். அதனால் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி தர முடியாது, அதனால் அதுக்கு பதில் வந்து நாங்கள் வேறு ப்ராப்பர்ட்டி தரோம்னு சொல்லி கவர்மெண்ட் எங்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கு. பிச்சைக்கார நாய, பிச்சைக்கார நாய, எங்கள் கவர்மெண்ட் வச்சிருக்கதே எங்கள் சொத்துடி? கவர்மெண்ட் எங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்குது, தர்றோம் நாங்கள் வேறு ப்ராப்பர்ட்டி தர்றோன்னு. என்னை பார்த்து நீ கேட்குற பிச்சைக்காரின்னு. ஆலாமா. புது பணக்காரியா நான்? மக்கள் கேட்டுக்கங்க. ஈரோடு பஸ் ஸ்டாண்டு யாரோட சொத்து தெரியுமா உங்களுக்கு? அது எங்கள் தாத்தாவோட சொத்து. கண்ணப்ப முதல்ல யாருன்னா யாருன்னு தெரியுமா? அது எங்கள் தாத்தா. ஈரோட்டில் போய் கண்ணப்ப முதல்ல யாருன்னு யாருன்னு கேட்டு பாருங்க, சரியா? ஒரு காலத்தில் எங்கள் அப்பா தாத்தா வந்து குதிரை வண்டியில் வருவார். வந்து வர அந்த டைம்லலாம் வந்து எதிரில் யாரும் நிற்க கூட மாட்டாங்களாம், குனிஞ்சிட்டு தான் போவாங்களாம். அந்த மாதிரி இருந்தது.
சும்மா வந்து அந்த மாதிரி பிரியா வந்து அவங்கெல்லாம் வந்து ஜமீன் பரம்பரைங்க, சரியா? அவங்கெல்லாம் வந்து ஜமீன்தார் வீட்டு பேத்தி. அது அவளை பார்த்து பேசுறது, என்னைய பார்த்து பேசுறது. ஆ? நீ எல்லாம் வந்து பேச வந்துட்ட. நீ எங்கேருந்து வந்த? விழுப்புரத்தில் யார் வீட்டில் நகையை திருடிக்கிட்டு சென்னைக்கு ஓடுன? சென்னையில் போய் உட்காந்துட்டு ஒருத்தர் வீட்டில் உட்காந்துட்டு அவரையே ஆட்டையை போடணும். அது ஏண்டி உனக்கு அடுத்தவங்க புருஷனை பார்த்தா தான் பிடிக்குமா? உன் புருஷனை உனக்கு பிடிக்கவே பிடிக்காதா? போர் அடிச்சிட்டானா? ஆ சரி சூசை மேரி, நான் உன்கிட்ட நல்ல விதமாக சொல்கிறேன் கேளு. ஒழுங்காக புருஷனோட நல்லபடியாக குடும்பம் நடத்தி பிள்ளைங்க அழகான பொண்ணு பிள்ளைங்கன்னு சொல்லி குடும்பம் நடத்து. நாங்கள்லாம் எப்படி குடும்ப குத்து விளக்கெல்லாம் இருக்கோம். நீ எப்படி இந்த மாதிரி கஞ்சா வியாபாரம் பார்க்குற, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கஞ்சா வியாபாரம் பார்க்கறது? Welcome. சரியா? எதுக்காக நீ வந்து இந்த மாதிரிலாம் பண்ற? பாரு, இது பாரு, நல்லபடியா சொல்றேன் கேளு. நாளைக்கு ஏதாவது ஒரு நீயும் ஜெயிலுக்கு போய் உன் புருஷனும் ஜெயிலுக்கு போயிட்டா உன் பிள்ளைங்க நிலைமைய யோசிச்சு பாரு, யார் காப்பாத்துவா? உன் புருஷன் சைட்ல இருந்தா யாரும் வரமாட்டாங்க. உன் அக்கா பையன் உன் அக்கா பொண்ணு ஒருத்தி உட்கார்ந்துருக்காளே அங்க, சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காள. சரி பரவாயில்ல எழுதட்டும், சரி ஓகே. நீங்கெல்லாம் வந்து பிள்ளைங்களெல்லாம் பார்க்க மாட்டீங்க, குடும்பத்தெல்லாம் பார்க்க மாட்டீங்க. உன் பிள்ளைக்கு வந்து யாரும் சப்போர்ட் வந்து நிற்க மாட்டாங்கன்றீங்க, சொல்கிற அழுவுற, ரைட்டு. உன் புருஷன் சைடும் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்கிற, உன் சைட்லேயும் உன் அக்கா தங்கச்சிங்க வரமாட்டாங்கன்னு சொல்கிற, ரைட்டு. அப்போ உன் பிள்ளைங்களை யார் பாப்பா? நல்லா யோசிச்சு பாரு. நீ உள்ளார போனேன்னு வச்சுக்கோயேன், அப்போ ரவுடி பேபி சூர்யாவோட குழந்தைங்கள எப்படி ஸ்கூலில் இதில் ஹாஸ்டலில் போய் நீ இவங்க அம்மாவை நான் தான் வந்து ஜெயிலுக்கு தள்ளினேன், ஜெயிலில் தள்ளினவங்க வேற ஒருத்தவங்க, நீ எப்படி போய் நான் தான் தள்ளினேன், நான் தான் தள்ளினேன், நான் ஒரு டீச்சர், இந்த பசங்க வளர்ந்த விதம் சரியில்லை, கஞ்சா குடிக்குதுங்க, பொண்ணை பார்க்குற விதமே சரியில்லை, இப்போ வளர்த்த விதமே சரியில்லை, அதனால நீங்க இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு வைங்க அப்படின்னு சொன்னல. அந்த மாதிரி உன் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்ல போயிட்டு அவங்க பிரின்சிபாலை கூப்பிட்டு, சார் இவங்க அம்மா கஞ்சா கேஸு, இவங்க அப்பா போக்சோ கேஸு, இவங்க பேர்ல ஆல்ரெடி கொலை கேஸ் இருக்குது, இத இவங்க குடும்பமே இப்படிதான், அதனால கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க சார். இவ வந்து ஏற்கனவே தேவி ஆனந்த்ன்றவங்க வந்து இவ வந்து ஏதோ ஏதோ சொல்றாங்க, அதனால வந்து அதெல்லாம் வந்து நாங்க மைண்ட் பண்ணல, இருந்தாலும் இவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்ல வச்சுக்கோங்க சார். என்னன்னா காலேஜ் பேர் கெட்டு போயிடக்கூடாது இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? ஏன்னா நீ ஒருத்தவங்களுக்கு செஞ்சிருக்கல்ல, அதுதானம்மா உனக்கு திருப்பி வரும். ஏம்மா சூசை மேரியம்மா, நீ எனக்கு எதிரிதாம்மா, இருந்தாலும் உன்னோட நலன் கருதி உன்னோட நல்லதுக்காக தான் நான் சொல்றேன். அந்த மாதிரி வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. தாய் தகப்பன் ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போயிட்டீங்கன்னா அந்த குழந்தைங்களை யார் காப்பாத்துவாங்கம்மா? நல்லா யோசிச்சு பாரும்மா. பாவம்மா அந்த பொண்ணு. நீ இருக்கும்போதே என்னென்ன வேலையெல்லாம் பார்த்து பண்ணி வச்சிடுச்சு. அப்ப நீ இல்லைன்னு வச்சுக்கோயா, இன்னும் என்னென்ன வேலை பண்ணும் பாவம்ல. அந்த பொண்ணு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும்? சாப்பாட்டுக்கு வழி இல்லை. நீ இருந்தாலாவது சொமேட்டோவில் பிச்சை எடுத்து போடுவ, உன் கூட்டாளி பரத்தாவது உனக்கு போடுவா. சரியா? இப்போ அவனும் இல்லை, அவன் நீ போயிட்டேன்னா அப்போ உன் பொண்ணை பத்திரமா பார்த்துக்குவான்னு என்ன நிச்சயம் சொல்லு பார்ப்போம். நல்லா யோசிச்சு பாரு. நல்லா பாத்துக்குவான்னு எப்படிம்மா சொல்ல முடியும்? இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல சூசை மேரி. நீ வந்து உன் குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கம்மா. சரியா? நீ இப்படி என்கிட்ட சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு என்னைய பத்தி நீ பேசுறது, அப்புறம் பிரியாவை பத்தி பேசுறது, அப்புறம் அந்த பொண்ணு 17 வயசு சின்ன பொண்ணை பத்தி பேசுறது, அப்புறம் இந்த மாதிரி பல பெண்களை பத்தி இப்ப WSM ஆலிஸ்வெல்லோட ஹஸ்பண்டோட தம்பிய வந்து தன்னோட பெத்த குழந்தைக்கு சமமா பாத்துக்கிட்டு இருக்கா. அவளை போய் நீ வந்து அவனோட சேர்த்து வச்சு பேசுற. என்னம்மா பெத்த பையன்கிட்டே போயிருவாங்களா சொல்லு பாப்போம். நீ நல்லா யோசிச்சு பாரு. நீ செய்வியா அத? அது செய்வியா? நீனு செய்ய மாட்டல்ல. அந்த மாதிரி அடுத்த பெண்களை எப்படிம்மா நீ பேசலாம்? பார்த்து நடந்துக்கம்மா சுசை மாரி. நீ இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கோயா, இப்ப ஏற்கனவே இப்ப போலீஸ் வந்து உன் மேல ஒரு கண்ணு வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோயா, அப்புறம் போலீஸும் சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம கமிஷனர் அப்படி. அவருக்கு தமிழ்நாடு ஃபுல்லா எந்த பக்கம் தப்பு நடந்தாலும் அவருக்கு தட்டி கேட்கறதுக்கு உண்டான பவர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல.
பார்த்து இருந்துக்கம்மா, நான் அவ்வளோதாம்மா சொல்லுவேன். சரியா? இப்போ பாரு, நீ வந்து உள்ளார போயிட்டேன்னு வச்சுக்கோயேன். இப்போ கஞ்சா கேஸ்ல எல்லாம் போனேன்னா ஒரு 3 வருஷம் கழிச்சு வருவேன்னு வச்சுக்கோ. ஏன்னா இப்போ உள்ளார போன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, இவளை வெளில விட்டோம்னா யூடியூப்பை வச்சுக்கிட்டு ஊரில் உள்ள பொண்ணுங்களெல்லாம் மிரட்டி மிரட்டி விக்டிம் எல்லாம் மிரட்டி வந்து எல்லாரையும் போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணுவா. அதனால் இவளை வெளில விடக்கூடாது, இவ உள்ளார இருக்கும்போதே கேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வெளில வரட்டும் அப்படின்னு ஒரு 3 வருஷம் 10 வருஷம் உட்கார வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோயேன். அப்போ நீ என்ன பண்ணுவ? நீ கேஸ் எல்லாம் முடிச்சு வெளில வர்றதுக்குள்ளார உன் பொண்ணு
கல்யாணம் ஆயிடும்னு சொன்னேன். உன் பொண்ணு கல்யாணம் பண்ணி அவளுக்கு புள்ள பெற்று அவ எல்லாத்தையும் வந்து உன்னை ஜெயிலில் வந்து பார்க்க முடியுமா? பாவம். வார வாரமோ இல்லை மாதம் ஒரு தடவையோ வந்து உன்னை ஜெயிலில் வந்து பார்க்க வரும்போது பொம்பளை பிள்ளை என்ன எப்படி ஃபீல் பண்ணு யோசிச்சு பாரு. நல்லா யோசிச்சு பாரு. அந்த பையன் வந்து நாளைக்கு கல்யாணம் பண்ணும்போது எங்கள் அப்பாவும் ஜெயிலில் இருக்கான், எங்கள் அம்மாவும் ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுவானா? என் பக்கத்தில் அவள் பக்கத்தில் நிறுத்தி வச்சுக்கிட்டு ஒன்று அவன் இவ தான் என் அம்மா, இவ வந்து இத்தனை தடவை கஞ்சா விற்று ஜெயிலில் போயிருக்கு வந்திருக்கா, கொலை கேஸ் இருக்குது, கொள்ளை கேஸ் இருக்குது, ராபரி அண்டு மர்டர் கேஸில் அவ பேரில் இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியுமா? இப்போ ஒரு தாய் அப்படின்னா தன்னோட குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கணும். சுசை மாரி நீ போய் இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் நடந்துக்கலாமா? அது நீ ஏம்மா உனக்கு டீ ஆத்தணுன்னா டீ ஆத்துற வேலையை மட்டும் பார்த்துருக்கணும். சரி பிரியா மகாலிங்கம், உனக்கு நான் கேட்குறேன் பிரியா மகாலிங்கம், இவ வந்து கஞ்சா விற்கிறான்னு தெரியுதா உனக்கு? தெரியாம நீ வீட்டுக்குள்ளார சேர்த்தியா, இல்லை தெரிஞ்சே வீட்டுக்குள்ளார சேர்த்தியா? நீ எப்படி சேர்க்கலாம்? இந்த செம்ம காண்டா இருக்காரு பார்த்திபன். நான் எந்த ஐடி பொன்முடி எய்ட்ஸ் விஜய் வாடி வா. மேடம், நீங்கள் உங்கள் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கா? தேவா லைசன்ஸ் இல்லாமல் கார் ஓட்டி கொண்டு லைவ் போடும்போது மேடம் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணலை? என் மேலே நான் கார் ஓட்டிக்கிட்டு இது போட்டேன்னு சொன்னாலா? போடட்டும், 1500 ரூபாய் ஃபைனு கட்டிட்டு போகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு விடுங்க. பெரிய பிடிங்கிய கிங். நீங்கள் எல்லாரும் பேர் மாற்றி மேலே நான் கார் ஓட்டிக்கிட்டு இது போட்டேன்னு சொன்னாலா? போடட்டும், 1500 ரூபாய் ஃபைனு கட்டிட்டு போகிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு விடுங்க. பெரிய பிடிங்கிய கிங். நீங்கள் எல்லாரும் பேர் மாற்றிட்டேன்னு சரியாக தெரில நண்பா.
மோகனா டெய்லி ஐடி ஓப்பன் பண்ணி டிபி வைக்க. பொன்முடி அமைச்சருக்கு என்னது 36 கடத்தல், 4 கொலை, அது மேலே பொன்முடி அமைச்சருக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஜெனிஃபர் தனம் சொல்லியிருக்கான். நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து சட்டப்பூர்வமாக பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிங்களா? நம்ம எதுக்கு சும்மா உட்காந்து கத்திக்கிட்டு, கவர்மெண்ட்டு பார்த்துக்கும், நமக்கு எங்க வம்பு சொல்லுங்கள். ஏதோ என்கிட்ட வந்து இது பண்ணா, நான் வந்து சரி என்கிட்ட வந்து பணம் கேட்டு இந்த குரூப்பு மிரட்டுச்சு, அதை வந்து நான் சட்டப்படி கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுத்து அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான். இப்போ அதை விட்டுட்டு நம்ம எதுக்குங்க இந்த மேட்ருக்குள்ளாரெல்லாம் போகணும்? அமைச்சர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா அவர் வந்து கூப்பிட்டு என்னம்மா ப்ரூவ் பண்ணுமான்னு சொல்லுவார், இவ ப்ரூவ் பண்ணுவா, அவ்வளோதான். அது அவங்களாச்சு அவங்களாச்சு, நமக்கு என்ன பிரச்சனையாச்சு சொல்லுங்க பார்ப்போம். நான் சொல்ல வந்ததெல்லாம் வந்து இவளுக்கு தான் சொல்ல வந்தேன். என்ன சொல்ல வந்தேன்னா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீ கஞ்சா வியாபாரம் பார்த்துருக்க, சென்னையில் இருக்கும்போது தள்ளுவண்டியில் கஞ்சா வியாபாரம் பார்த்துருக்க, உன் புருஷனும் கஞ்சா வியாபாரம் பார்த்துருக்கான். அது மட்டும் இல்லாமல் நீ என்ன பண்ணியிருக்க, ஒரு 17 வயசு பொண்ணை வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்க. அது மட்டும் கிடையாது, உன் புருஷன் சின்ன பிள்ளை மேலே கை வச்சிருக்கான். உன் அக்கா பையன் ஏதோ ஒரு பொண்ணை கெடுத்துட்டு வந்து அது முழுகாமல் ஆனதுக்கப்புறம் அதை ஏமாற்றி எஸ்கேப் ஆயிருக்கான். அதை கூட்டிகிட்டு வந்து தற்கொலைன்ற பேரில் கொலையை மறைச்சி தற்கொலையாக மாற்றி அவளை கொன்னுட்டீங்க. அவளை கொன்னுட்டு தற்கொலையை கொலையை தற்கொலையாக மாற்றிட்டீங்க. அந்த கேஸெல்லாம் தோண்டி எடுக்கணும்னு சொல்லி கமிஷனர் சொல்லியிருக்காராம, உண்மையா? என்னவோ கேள்விப்பட்டேன். ஏதோ காற்று வாக்கில் காதில் வந்த மாதிரி கேள்விப்பட்டேன். சரி, அப்புறம் நான் சொல்கிறதெல்லாம் எனக்கு இந்த இவளை நினச்சி ஒரே கவலையாக இருக்குது. பாவம் அந்த பிள்ளைங்க. யார் பாவம் அந்த பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்கள தான் நினச்சி நினச்சி நான்.
சாவு.